நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கிழக்கு தாம்பரம் அந்த பகுதியில் மீட்கப்பட்ட கார். இந்த காரை ஏன் மீட்டாங்க போலீஸார் அப்படின்னு கேட்டால் அது செஞ்சிருக்கக்கூடிய செயல். கார் எப்படிப்பா சம்பவம் செய்யும் அப்படின்னு கேட்டால் கார் சம்பவம் அல்ல, காரில் மாட்டியிருந்த கட்சி கொடி, அந்த காரை ஓட்டிட்டு போன ஒரு 6 நபர்கள். அந்த ஒரு கார் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை, பின்னாடி வந்த தார் காரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்போ இந்த 2 பேருடைய ஓனர் யார் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு 8 நாளாக தேடிக்கிட்டு இருக்காங்க போலீஸார். இப்போது அதற்கான உண்மையை வந்து DMK சைட்லேருந்து ஒரு ரிப்போர்ட்டாக ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்த்துடலாமா? muttukadu சம்பவம் தான் இது. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PrasathSignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய Police ஆஃபீஸர் டிசி காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் சார் அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருந்தாங்க. அதில் கொடுத்ததில் சில கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லலை. ஆனால் அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில்களை நம்ம கோர்த்து வச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. திமுகவினுடைய மிக முக்கியமான நபர் RS Bharathi அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த இடத்துல பொருத்தி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த குற்றவாளிகள் யார், அந்த காருடைய ஓனர் யார் அப்படிங்கிற விவரம் இப்போ வெளியில் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து muttukadu அப்படிங்கிற பகுதி இரவு நேரத்தில் யாரும் பெரிய அளவில் போக மாட்டாங்க. ஆனால் அங்கே தைரியமாக பெண்கள் வந்து சாகசத்தில் ஈடுபடணுங்கிறதுக்காக போல், பட் பெரிய ஒர்க் ப்ரெஷர் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒர்க் ப்ரெஷர். இரவு நேரத்தில் அதிகமாக டூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த டூர் அப்படிங்கிறதுல அவங்க கை குழந்தையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ 2 பெண்கள் ஒரு வாகன ஓட்டுநர் அந்த இடத்துல வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ பெலினோ வண்டியில் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சி நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த காட்சியை பார்த்துட்டு வந்துருங்க.
அவன் குடிச்சிருக்கான். ஆமா.
இந்த வீடியோவை அந்த பொண்ணு ரிலீஸ் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவை யார் ரிலீஸ் பண்ணா அப்படின்னு கேட்டால் ADMK வினுடைய ஐடி விங்கு இல்லை BJP யினுடைய ஐடி விங்கு அப்படிங்கிறாங்க. எதுக்காக அவங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்த பொண்ணு வந்து சமாதானமே ஆயிட்டாங்க. அதாவது இந்த இடித்த மாதிரியான ஒரு விஷயத்தை வெளியில் பரப்புனது அது யார் அப்படிங்கிறது தெரில. சரி, அந்த காரை மேலே இடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் காரை கைப்பற்றிய போலீஸார் பெலினோ காரு அந்த தார் கார் மேலேயோ இல்லை அந்த டாடா கார் மேலேயோ இடிக்கவே இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறாங்க. கட்சி கொடி பொறுத்து இருக்கக்கூடிய அந்த காரு பின்னாடி வந்து கரெக்டாக வந்து அந்த பொண்ணை பிளாக் பண்ணுது.
அந்த இடத்துலேருந்து ஓடி வந்து கொடுக்குற பையன் கரெக்டாக தார் கார் மேலே ஏறி அடுத்ததாக அந்த பொண்ணுங்களை ட்ரேஸ் அவுட் பண்ணுறான். எதுக்காக இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, muttukadu பகுதியில் எல்லாருமே டூர் மாதிரி போயிருக்காங்க. போலீஸார் இரவு நேரத்தில் கூட அந்த பகுதியில் இருந்து 2 மணி ஆன உடனே எல்லாரையும் அப்புறப்படுத்துகிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்களுடைய வாகனத்தில் ஏறி புறப்படுறாங்க. ஸோ போலீஸார் muttukadu பகுதியில் அந்த இடத்துல ரோந்து வாகனம் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. அதற்கு பிறகு இந்த காரை வந்து ட்ரேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதற்கு பிறகு 3 நாள் காரெல்லாம் வந்திருக்கு. அப்போது இவங்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவங்க வந்தாங்களா அப்படிங்கிற கோணத்துலையும் விசாரிக்கிறாங்க. சம்பவத்தை செஞ்சது யாருப்பா அப்படின்னு கேட்டால் சந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர். இவர் மேலே ஏற்கனவே 2 கேஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க, கடத்தல் வழக்கெல்லாம் இருக்குங்கிறாங்க. இவர் யார் அப்படின்னு சொல்லி இப்போது விசாரிக்கும் போது தான் உண்மை வெளியில் வருது. மொத்தம் 6 பேர். அதோடு சேர்த்து இப்போது போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக வந்து இந்த காரினுடைய ஓனரை கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருந்தது. ஏன்னா 3 முறை அந்த கார் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அடிப்படையில் மாறி மாறி வேறு வேறு ஓனர்களுக்கு பதிவாக இருந்தது. பட் இது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கார் அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த 2 பேரை வந்து பிடிச்சி விசாரிச்சிருக்காங்கல்ல, அந்த 2 பேருமே DMK காரங்க கிடையாது. DMK னா DMK கொடி தான் இருந்தது. ஆனால் அது வந்து அதிமுகவை சேர்ந்த நபர்கள் அப்படின்னு இப்போ RS Bharathi ஒரு புதிய புகார் ஒன்று கிளப்பியிருக்காரு. சந்துரு இவர் அதிமுகவை சேர்ந்தவர், இவருடைய கார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அனதர் ஒன் பர்சன், இவரும் வந்து நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக செயலருடைய உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார். இது ரெண்டையுமே சொன்னது யார் அப்படின்னு கேட்டால் RS Bharathi. But காவல்துறை சைட்லேருந்து மிஸ்டர் கார்த்திகேயன் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் கட்சிக்காரங்க இவங்க தானா, இவங்கெல்லாம் கட்சிக்காரங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து எங்களுக்கு தெரில, அவங்களுடைய பின்புலம் அப்படிங்கிறது இன்னும் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்கிறார். ஸோ இந்த கட்சி கொடியினுடைய பின்புலத்தில் கட்சிக்கு ஆதரவாக நின்று இந்த பொதுமக்களை அச்சுறுத்தக்கூடிய இந்த நபர்களெல்லாம், அது DMK வாக இருந்தாலும் சரி, ADMK வாக இருந்தாலும் சரி, BJP யாக இருந்தாலும் சரி, அவங்க மேலே காவல்துறை முறையாக நடவடிக்கை எடுக்குமான்னு கேட்டால் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கும். ஸோ அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர் காரணமாக அந்த நடவடிக்கையை அவங்க எடுக்கிறதுல தாமதம் இருக்கலாம். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. ரைட்டர் தெளிவாக எழுதியிருக்காங்க, இந்த பெண்களை ஃபாலோ பண்ணிட்டு போய் இந்த மாதிரி பாலியல் தொடர்பான துன்புறுத்தல் அப்படி செய்கிறதுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும். இந்த சந்துருவுக்கு சிறை தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வு நடந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் அந்த சிசிடிவி காட்சி வெளியில் வந்ததற்கு பிறகு தான் போலீஸார் வந்து பெரிய அளவில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து நடக்குது. பெண்கள் வந்து வெளியிலேயே போகக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் போகும்போது பாதுகாப்பாக திரும்பி வருவதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கணும். ஸோ இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சுதந்திரம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மையப்படுத்தி இன்னைக்கு ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்லாம் ஆர்டர் பிறப்பிச்சிருந்தாலும் நம்ம நாட்டில் வந்து கம்மியான போலீஸ் தான் இருக்காங்க.
அவங்க அத்தனை பேருமே நமக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறத உறுதி செஞ்சிட முடியாது. நம்மை நாமே பாதுகாப்பதற்கான எல்லா தேவைகளையும் வாய்ப்புகளையும் நம்ம உருவாக்கிக்கணும். அதே நேரத்தில் அன்னெசரியாக வந்து இரவு நேரத்தில் பெண்கள் அங்கே போகக்கூடாதா அப்படின்னு கேட்டால் தாராளமாக போகலாம். அது அவங்களுடைய சுதந்திரத்தில் நம் கை வைப்பது அப்படிங்கிறதும் முறையல்ல. ஸோ இந்த இடத்துல என்ன அப்படின்னா சேஃப்டி, செக்யூரிட்டி. சாதாரணமாக ஒரு கட்டணம் கட்டணும் அப்படின்னாலே அதில் ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி அப்படிங்கிறது தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது மனித வாழ்வில் ரொம்ப வந்து நம்முடைய ஆண்களுடைய உடல் மாதிரி பெண்களுடைய உடல் கிடையாது. அது வந்து மென்மைக்கு பெயர் பெற்றது. அப்போது அதை அந்த தாய்மையை மதிக்க தெரியாத ஆண்களும் இதே சமூகத்தில் வாழ தான் செய்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கள்ட்ட இருந்து உங்களை கயவர்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொள்ள வேண்டியது பெண்களுடைய கடமை. இந்த பாயிண்ட்டை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். இது DMK செஞ்சாங்களா ADMK செஞ்சாங்களா அப்படிங்கிறத தாண்டி நம்மை நாமே தற்காத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.